ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். என் செல்லப்பிள்ளை, உனக்கு இந்த அதிர்ஷ்டம் உனக்கு இன்று கிடைத்திருக்கிறது, தவற விட்டு விடாதே. ஏனென்றால் வாய்ப்புகள் கிடைக்கும் போதே அதை சரியாக பயன்படுத்திக்கொள். கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் நீ நிச்சயமாக பார்க்க முடியாது அல்லது அடையவும் முடியாது. கிடைக்கும் சிறிய வாய்ப்புதான் நாளை மிகப்பெரிய வெற்றியை உனக்கு தரும். வாய்ப்பு என்பது வடை மாதிரி தான். நாம் தான் அதை காக்கா போல தேடி போய் பிடிக்க வேண்டும். எதுவும் உன் வீடு தேடி வரும் என்று காத்திருக்கக்கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறிப்போய்தான் கிடைக்கும் கிடக்கும். சந்தர்ப்பங்கள் என்பது சிதறிப்போய்தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அது நம்மளை வெற்றியை நோக்கி அதை அழைத்து செல்லும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? கோடியில் ஒருவருக்கு அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அதை முழுமையாக நம்ப வேண்டும். நீ முதலில் தைரியமாக இருக்க வேண்டும். கோழை பயத்தில் இருந்து விடுபட்டு வெளியே வா. வாய்ப்புகள் தன்னால் வரும். உன்னுடைய என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அப்படித்தானே? நிச்சயமாக அது என்றும் மாறாது. அதனால் நீ எதற்கும் பய பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. எத்தனை நாட்களுக்கு பிற பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது வரம்தான். அந்த உறவை பத்திரமாக வைக்க கைப்பிடித்துக்கொள் வை கைப்பிடித்துக்கொள் அல்லது பத்திரமாக வைத்துக்கொள். வீழ்ந்தால் என்னை தூக்கிவிட யாருமில்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பார்கள். வாழ்க்கையில் நாம் கஷ்டப்பட்டு விட்டோம். நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். கடன்கள், சுமைகள், கல்யாண தடை, நோய் பிரச்சனை, பிரிந்து சென்றவர், உறவுகளிடம் பிரச்சனை, சொத்துகளிடம் பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உனக்கான பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவு கிடைக்காமல் போய்விடும். முடிவு வேண்டும் என்றால் அதற்கான சொல்யூஷனை நாம் தான் யோசித்து செய்யும் போது ஏதாவது ஒரு வகையில் உனக்கான வாய்ப்பு கிடைக்கச் செய்யும். அதிர்ஷ்டமும் அப்படித்தான். ஆகவே அந்த வாய்ப்பை தான் கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடக்கூடாது. உன்னை எந்த நேரத்திலும் இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். உன் நிழலாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே தான் வந்து கொண்டிருப்பேன். அதனால் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நட. உனக்கு வரம் வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து பயன்படுத்திக்கொள்.
வாழ்க்கையில் வேதனைகளும் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லவே இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய் ஏன்? என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் கர்ம பலன்களின் வீரியத்தினால்தான் இப்படி நீ இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி இந்த முருகப்பெருமான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை எந்த விதத்திலும் கைவிட மாட்டேன். நீ உன் கடமையை செய்து கொண்டே இரு. உன் லட்சியத்தை சாதித்துக்கொள். சோகத்தை தாங்கிக் கொள். போராட்டத்தை வென்று காட்டு. அந்த கணமே உன் வாழ்க்கை பயணம் இலகுவாக இருக்கும். உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் செல்லுமாறு சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்குமாறு அசரீரியாக கேட்டால் உனக்கு நான் தான் அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததாக நினைத்துக்கொள். அதை புரிந்து பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் இருக்காதே. வேதனையிலிருந்து மீட்கத்தான் இந்த முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கே வந்துள்ளேன். நான் சொல்கின்ற இந்த செய்தி பதிவு எல்லாம் எப்போது உன் காதால் கேட்கப்பட்டதோ அப்போதே உனக்கு உள்ள வேதனைகளில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் நீ விடுதலை அடைந்து விட்டாய் என்று உறுதியாக நம்ப வேண்டும். நான் சொல்வதை கேட்டதும் உனக்கு இந்த முருகப்பெருமான் உன்னையும் உன் குடும்பத்தையும் அன்புடன் பாதுகாப்பேன். நீ இதுவரை பிரச்சனைகள், கடனை கடன்கள், கவலைகள், நோய்கள், வேதனைகள் என்று கடலில் கழுத்தளவு மூழ்கி உள்ளாய். வேதனை என்ற படுகுழியில் ஆழமாக விழுந்துள்ளாய். அதை பற்றியெல்லாம் வருத்தப்படாதே, அமைதியாக இரு. நீ நம்பிக்கையோடு நான் சொல்வதை மட்டும் கேட்டு வழிபட்டு கொண்டே இரு. உன்னுடைய கவலையை விட்டு ஒழித்து விடுவேன். அதே போலத்தான் தோல்விகளும் துரோகங்களும் கடைசியாக கற்றுக் கொடுப்பது என்ன தெரியுமா? நாமும் சுயநலமாக இருந்திருக்கலாம் என்று. வாழ்க்கையில் பல அடிகள் வாங்கியவர்களுக்கு எளிதில் கோபம் வருவதில்லை. கனவில் கூட நினைத்து பார்க்கல என்று கூறும் செயல்கள்தான் நம்ம வாழ்க்கையில் உடனே நடக்குது. பல நன்மைகள் செய்து செய்யும் போது கண்டுகொள்ளாத இந்த சமூகம் சின்ன ஒரு தவறு செய்தாலும் அதை தவறாகத்தான் பார்க்கும். யாருக்கும் தீங்கு செய்யாது எல்லோருடைய நலன் குறித்தும் சிந்தித்தாலே உண்மையான ஆன்மீகம் என்னை நினைப்பதற்கு சமமாகும் என் செல்லமே. ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? நீ எந்த ஒரு செயலை செய்ய நீ விருப்பப்பட்டாலும் முதலில் பேசுவதை நிறுத்தி செயலில் தொடங்கு. மகிழ்ச்சியின் ரகசியம் விரும்புவதை செய்வதாகும். வெற்றியின் ரகசியம் செய்வதை விரும்புவதாகும். சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சுகமாகவே என்னாலும் வாழ்ந்து விடவும் முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தால் வாழ முடியும்.
ஆகவே கலங்க வேண்டாம் என் செல்லமே. உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ஏன் உனக்கு அது தெரியவில்லையா? மனதில் நீ நினைத்தாலே போதும். தினமும் பூஜித்தால்தான் நான் நினைப்பேனா? இல்லவே இல்லை. சற்று யோசித்துப்பார். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகளும் மனக்கசப்புகளும் உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியது எல்லாம் கைவிட்டு போனது என்று நிம்மதியை இழந்தாய். அப்படித்தானே? நான் சொல்வது உண்மைதானே? ஏன் தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டம் போதுமப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். எல்லாம் மறந்து விட்டாயா? அனைத்தும் நான் அறிவேன், கவலைப்படாதே. தினமும் நான் எப்படி உன்னிடத்தில் வந்தேன் என்று யோசிக்கிறாயா? நீ தினமும் என்னை முருகா முருகா என்று என்னை அழைத்தாய். காலையிலிருந்து எந்த நேரத்திலும். அந்த சமயத்தில் நீ என்னுடைய பொக்கிஷம், நீ என்னுடைய செல்ல குழந்தை அப்படி என்றுதான் நான் உன்னிடத்தில் தஞ்சமடைந்தேன். ஆகவே நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். பொறுமையாக இரு. இந்த முருகப்பெருமான் என்னுடைய அதிசயத்தை உனக்கு நிகழ்த்துவேன், அனைத்தையும் ஜெயமாக்குவேன். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நிராகரிக்க விடாதே, தவற விட்டு விடாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.